கனவு காணுங்க, பெரிய கனவு காணுங்க. ஆனா ஒவ்வொரு கனவும் தடைகளுடன் தான் வரும் என்பதை மறந்து விடாதீங்கள். ஒவ்வொரு மாணவரும் சவால்களை சந்திக்கிறார்கள். இது பயணத்தின் ஒரு பகுதி. ஆனா வெற்றி என்பது தடைகளை தவிர்ப்பதில் தாண்டுவதே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாளைக்கு செய்வோம் என நீங்க நினைக்கும் போது தான் தோல்வி புகுந்து கொள்கிறது. பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் ஒவ்வொரு தடையையும் தழுவுங்க. வெற்றி உங்களுக்காக காத்திருப்பதை கண்டுபிடிப்பீங்கள். வெறுமனே எதிர்பார்ப்பில் வாழாதீங்கள். எதையும் நடக்க வைக்க மற்றவர்களை நம்பி இருக்காதீங்க. ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. இழந்த நேரத்தை மீண்டும் பெற முடியாது என்பதை உணர்வீங்க. ஆனா அதை பற்றி கவலைப்படாதீங்க. முன்னேறுவதில் கவனம் செலுத்துங்கள். வெகுமதிகள் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைச்சதை விட பெரியதாகவும் சிறந்ததாகவும் இருக்கும். எனவே முயற்சியை தொடருங்க, உழைப்பை தொடருங்க. பயண இலக்க போலவே முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களா முடியும். நன்றி. உங்களே ஒருவனா செந்தில்குமார்.